Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டான ராகி இலை அடை, ஜூஸியாக டேஸ்ட்டாக டேட்ஸ் தேங்காய் பூரணம் வச்சு சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பவுலில் ஒன்றரை கப் ராகி மாவு, வறுத்த மாவு வறுக்காத மாவு எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வறுக்காத மாவு எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். அரை டீஸ்பூனோட குறைவாக ஒன் பை தேர்ட் டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் நெய் அல்லது தேங்காய் எண்ணெய். ஒன்றரை கப் ராகி மாவு எடுத்திருந்தோம். ரெண்டு கப் அளவு தண்ணி. தண்ணி நல்லா கொதிக்க கொதிக்க சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். பூரண கொழுக்கட்டைக்கான மாவு நல்லா சாஃப்டாக இருக்கணும். மாவு கொஞ்சம் குழைவாக இருக்கணும். அப்போ தான் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் குழைவாக கலந்து எடுத்துக்கோங்க. என்னது அப்படியே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். கை பொறுக்கிற சூடு வரட்டும். ஒன்றே கால்லேருந்து ஒன்றரை கப் அளவு மண்டை வெல்லம், கொஞ்சமாக கால் கப் அளவு தண்ணி சேர்த்து பாகு காய்ச்சி எடுத்துக்கோங்க. பாகு பதம் எதுவும் தேவையில்லை, நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். தூசு திரும்பதாக இருக்கும், அதுக்காக தான் பாகு காய்ச்சி எடுக்கிறோம். சுத்தமான மண்டை வெல்லமாக இருந்தால் அப்படியே கூட பயன்படுத்திக்கலாம். சூடாக இருக்கும்போதே மெட்டல் வடிகட்டியில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. நான்ஸ்டிக் அல்லது அடிக்கனமான பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் நெய், ஒன்றரை கப் துருவின தேங்காய். ரொம்ப வறுபட வேண்டிய தேவையில்லை, லேசாக ஒரு வாசனை வர வரைக்கும் வறுத்தெடுத்துக்கோங்க. ஒரு நிமிஷம் போல் வறுபட்டு வந்திருக்கு. நல்ல ஒரு வாசனை வந்திருக்கு. என் இதில் அரை கப் அளவு பொடியாக நறுக்குன டேட்ஸ், அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள், இதோடவே வடிகட்டி வச்சுருந்த பாகு சேர்த்துடலாம். டேட்ஸ் சேர்த்துருக்கிறதால ஒன்னே கால் கப் அளவு மண்டை வெல்லம் சேர்த்துருக்கேன். டேட்ஸ் சேர்க்கலைன்னா ஒன்றரை கப் அளவு மண்டை வெல்லம் சேர்த்துக்கோங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே நேந்திரன் வாழைப்பழம் பூரணம் வச்சு வீடியோ இருக்குது, தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க. தண்ணியெல்லாம் வற்றி ஒன்று சேர்ந்து வந்ததும் தீயை ஆஃப் பண்ணிடலாம். ராகி மாவு கை பொறுக்கிற சூடு வந்திருக்கு. என் இதில் தேவையான அளவு மாவு எடுத்துக்கலாம். கையில் தண்ணி தொட்டுட்டு எடுத்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் வரும். வாழையிலேயே நல்லா ஒரு வாட்டி கழுகிட்டு எடுத்துக்கோங்க. மாவு ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி ஈஸியாக விரிச்செடுக்க வரணும். ரெண்டு கப் தண்ணி நமக்கு சரியாக இருக்கும். விரிக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி தொட்டு தொட்டு விரிச்சு எடுத்துக்கோங்க, ஈஸியாக விரிக்க வந்துடும். எந்த அளவுக்கு மெலுசாக விரிச்செடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு மெலுசாக விரிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு சைடில் நடுப்பகுதியில் வர மாதிரி பூரணத்தை வச்சிடலாம். ஓரங்களில் பூரணம் வரக்கூடாது. இனி அப்படியே எடுத்து ரெண்டாக மடித்து எடுத்துக்கலாம். மடித்து விட்டதுக்கப்புறமா ஓரங்களில் லேசாக அழுத்தி விட்டுக்கோங்க. பூரணம் எதுவும் வெளியே வராமல் இருக்கும். இந்த மாதிரி பூரணம் எதுவும் வெளியே வராமல் நல்லா மெலுசாக விரித்து எடுத்துக்கோங்க.
இட்லி பாத்திரம் அல்லது ஸ்டீமரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி சூடானதுக்கு அப்புறமா கீழே ஒரு தட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா மேலே ஒரு தட்டு எடுத்து வச்சிங்கன்னா தண்ணி கொதிக்கும் போது தண்ணி எதுவும் கொழுக்கட்டையில் படாமல் இருக்கும். மடிப்பு உள்பகுதியில் வர மாதிரி கொழுக்கட்டை அடுக்கிடலாம். மூடி வச்சு அதிகமான தீயில பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஆகும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா திறந்து பார்த்துடலாம். பார்க்கும்போதே தெரியும் லேசாக வேகாமல் இருக்குது. திரும்ப மூடி வச்சு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். திரும்ப ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்துருக்கேன். நல்லா வெந்து வந்திருக்கு. ரெண்டு சைடுமே நல்லா வெந்து வந்திருக்கு. ஆஃப் பண்ண உடனே திறந்து எடுக்காமல் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா திறந்து எடுத்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக கரெக்டாக செட் ஆகி கிடைக்கும். கையில் எடுத்து பார்க்கும்போதே தெரியுது ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. கம கம நல்ல வாசனையாக இருக்குது. பிச்சு பார்த்துடலாம். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. உள்பகுதியில் ரொம்ப ரொம்ப ஜூஸியாக இருக்குது. டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி நிறைய கொழுக்கட்டை வீடியோ இருக்குது. Bella's Home Cooking அப்பம் கொழுக்கட்டை பிளேலிஸ்ட் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். Bella's Home Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.